ஹலோ மக்களே, அனைவருக்கும் வணக்கம். kanchanavlogsல அடுத்த ட்ராவல் vlog video எது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நாம் கரெக்டாக மேட்டூர்லேருந்து சேல் சேலம் கேம்ப் போகிற வழி, அந்த தொட்டில்பட்டி குவார்ட்டர்ஸ்க்குள்ளார வந்து இருக்க இடத்துல தான் வந்து இப்போ நம்ம இருக்கோம். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த வயல்வெளிகள் வந்து இருக்குது. ஸோ இது வந்து வெண்டைக்காய் செடி. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாட்டுக்கு தட்டை இருப்பாங்க பார்த்தீங்களா, தட்டைன்னு சொல்லுவாங்க. அது வந்து மாட்டுக்கான உணவு. ஸோ அது வந்து இருக்குது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இவங்க என்ன மாதிரி உரத்தை வந்து யூஸ் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, சாணம், மாட்டு சாணம் வந்து இப்படி வந்து போட்டிருக்காங்க. அந்த மாட்டு சாணமானது அது அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் போக போக வந்து அது அப்படியே பயோ டீக்ரேட் ஆகி அதுவே வந்து உரமாக மாறி இதை வந்து இவங்க வந்து இவங்களுடைய நிலத்துக்கு வந்து இவங்க வந்து இதை எடுத்து போடுறாங்க. சரிங்களா? ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே பேக் சைடில் என்ன தெரியுதுன்னு பாருங்கள், நம்மளுடைய தெர்மல் பவர் ஸ்டேஷன் தெரியுதுங்களா? இடம் ரொம்ப அருமையாக இருக்குது. தண்ணி அதிகமாக போகும் பொழுது இன்னும் ஒரு மாதிரி சிலு சிலுன்னு காற்று வந்து ரொம்ப அற்புதமாக அடிக்கும். நல்ல ஒரு கூலிங்கான காற்றாக அடிக்கும். ஸோ அடுத்து நான் என்ன ஒரு வில்லேஜுக்குள்ளே போய் எந்த வீடியோ எடுத்து போடுறேன்றது பார்க்கறதுக்காக வெயிட் பண்ணுங்கள். Until then bye from Kanchana. Tata.